Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம புடலங்காயை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு side dish recipe செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட எல்லாம் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு புடலங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த புடலங்காய் மேலே வெள்ளை கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த தோலை மட்டும் ஒரு கத்தி இல்லைனா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி சுரண்டினாலே நமக்கு நல்லா க்ளீனாக வந்துடும். இப்போ 3 காயிலையும் இதே மாதிரியே சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த விதை எல்லாத்தையும் நீக்கிருங்க. நீக்கிட்டு இதை எந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பொரியல் மாதிரி வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டி பீசஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது கப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு இருக்குது. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த கடலை எடுத்தாலும் ஒரு டைம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 10 பல் பூண்டை தோலோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தோலோடு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உரிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வரமிளகா நல்லா செவக்கிற அளவுக்கு இது திரும்பவும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், வரமிளகாவும் நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சோம்பு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க, கருகக்கூடாது. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம் கருகாத அளவுக்கு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா புடலங்காய், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் நல்லா கலரும் ஃப்ளேவரும் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த புடலங்காய் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதை வேகிறதுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணுங்கள். காய் வெந்து வரட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த தண்ணி பாருங்கள் ஓரளவுக்கு தான் சுண்டி வந்திருக்கு. காயும் நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. மசாலா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு அது திக்காக ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம தேங்காய் சேர்க்கவே வேண்டாங்க. இதுவே நமக்கு நல்லா டேஸ்டியாகவும் நல்லா திக்னஸும் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக ஒன்று சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த மசாலா எல்லாம் காயோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதே கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்க போகிறேன். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட பர்ஃபெக்டானது. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் புடலங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.